சொல்லி இருக்க மாட்டாங்க. இந்த வாங்குறவன் என்ன செய்யறான், வாங்க போகும்போது மட்டும் வியாபாரத்தில் புழுகிறானா இல்லையா? நீங்க தான் கூட சொல்றீங்க, நாங்க பத்து கடை விசாரிச்சு தான் வர்றோம். அது என்னத்துக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு தர்றியான்னு கேளு. உனக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு தான் வேணும்னா என்ன செய்ய, இது பதினஞ்சு ரூபாய்க்கு தர்றியா, அது நியாயமா கேளு. இல்ல பதினாறு ரூபாய் வாங்கிக்கன்னு கேளு. அந்த கடையில இப்படி இந்த கடையில இப்படின்னு சொல்லி உள்ளாதெல்லாம் இல்லாதெல்லாம் எதுக்கு சொல்லணும்? நிஜமா இருந்தா சொல்லலாம். நிஜமாகவே நீ பதினஞ்சு, நான் நிஜமா இருந்தா இங்கேயே சொல்லிட்டு இருக்காங்க, வாங்கிட்டு போறான். நிஜமா ஒரு இடத்துல பதினஞ்சு ரூபாய்க்கு சொன்னாங்கன்னா இவன் இருபது ரூபாய்க்கு சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் வர்றேன்னு நீ பதினஞ்சு ரூபாய் கடைக்கு போயிட வேண்டியதானே. அவன் நின்று புடிவாதம் பிடிக்கிறது பொய் விளங்கும். நின்றுகிட்டு அங்க பதினஞ்சு ரூபாய் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பத்தொன்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு போவான். மதுரையில இல்லையா? அங்க பதினஞ்சு ரூபா சொல்ற ஒரு பொருளை எவனாச்சும் பத்தொன்பதுக்கு வாங்குவானா? அப்ப பேரம் பேசுறதுக்காக வேண்டி இவனும் பொய் சொல்றது, அவனு விற்கிறது அவன் வாங்குற விலையில பொய் சொன்னான்னு சொன்னா இவன் என்ன செய்வான்? பஜார் மார்க்கெட் நிலவரத்தை போட்டு தேவையில்லாம பொய் சொல்லுவான். எனக்கு இவ்வளவு தர்றியா அதை கேட்டு போவேன். அதனால பொய்ங்கிற தேவையில்லை வியாபாரத்துல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பொய்யின் சதகா, ரெண்டு பேருமே உண்மை பேசுவார்களே ஆனால், வியாபாரிகள் விற்கிற வாங்குறவன் ரெண்டு பேரு ரெண்டு பேரும் உண்மை பேசுவார்களே ஆனால், பையனா தெளிவுபடுத்தி பேசுவார்களே ஆனால், எதை மறைக்காம தெளிவுபடுத்தி இதான் நிலைமை தான், இதோட கண்டிஷன் இதான் என்று தெளிவுபடுத்தி பேசுவார்களே ஆனால், பூரிக்க லகுமா ஃபீ பையிஹிமா, ரெண்டு பேருடைய வியாபாரத்தில் அவர்களுக்கு பரக்கத் செய்யப்படும். நம்ம ஏற்கனவே பரக்கத் சொன்னோம்ல, இந்த பரக்கத்தை லாபம் வேண்டா ரொம்ப கிடைக்கிற மாதிரி இருக்கலாம். நீங்க பொய் சொல்வதன் மூலமாக லாபம் ரொம்ப கிடைக்கிற மாதிரி தெரியும், அந்த காசில் பரக்கத்து இருக்குமா? இருக்காது. நீங்க உண்மை பேசி வியாபாரம் பண்ணா அது ஒரு ரூபா உங்களுக்கு கிடைச்சாலும் அது பத்து ரூபாயுடைய அளவுக்கு என்ன செய்யும், அது வேலை செய்யக்கூடிய பவர் உள்ள ஒரு காசாக அது அமைஞ்சிரும். மறைமுகமான இறைவனுடைய அருள் கிடைக்கும். அப்ப வியாபாரத்தில் நமக்கு பரக்கத்து வேண்டும் என்று நினைத்தால் ஒரு சங்கற்பம் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்னைக்கு எப்படி சஹாபாக்கள் தாபீன்கள்லாம் வந்து உண்மையே பேசி வியாபாரத்தில் நேர்மையாக இருந்து ஒரு Islam த்துக்கே ஒரு நற்பெயரை உண்டாக்கி Islam த்தின்பால் மக்களை ஈர்த்தார்களோ அந்த நிலைமையை நம்ம திரும்ப என்ன செஞ்சாகணும், அடைந்தாகணும். பொய் பேசவே மாட்டோம், உள்ளதை தான் பேசுவோம். லாபத்தை நீ எவ்வளவு வேணாலும் வச்சிருப்ப, அது ஒரு விஷயம். உனக்கு வைக்க இயலாது, இஷ்டத்துக்குலாம் வைக்க இயலாது, பஜார் அனுசரிச்சு தான் வைக்க இயலும். அஞ்சு ரூபா பொருள் ஐநூறு ரூபா வித்துரு வித்துட முடியுமா? அவன் நாலு கார் தானே வாங்குவான். அதனால அதுல Islam உனக்கு எந்த ஒரு கண்ட்ரோலும் பண்ணல. நீ மார்க்கெட்டை அனுசரிச்சு தான் அது உனக்கு நிர்பந்தம் ஆகி போயிடும். பொய் எதுக்கு சொல்லணும், எதுக்கு மறைக்கிற? ஒரு பொருளுடைய தரத்தை நீ மறைச்சிடக்கூடாது, கூட்டி குறை சொல்லக்கூடாது, பொய்யும் சொல்லிடக்கூடாது. இது பரக்கத்து போயிருமா? பொய்யின் கத்தமா ரெண்டு பேரும் மறைப்பார்களே ஆனால், ரெண்டு பேரும் மறைக்கிறதுல இவன் இவன் மறைக்கிறது என்னது, வாங்குறவன் மறைக்கிறது பெரும்பாலும் ரூபாயில மறைக்கிறதுக்கு வேலை இல்லை. இது கள்ள நோட்டு சொல்லி வாங்க முடியும், இது கள்ள நோட்டு தான் வச்சிருந்தாங்கன்னா புலம்பு வச்சு விட்டுருவாங்க. இவன் மறைக்கிறது இவனுக்கு கிரவுண்ட் இல்லை. அந்த காலத்துல என்ன இருந்துச்சுன்னா பண்ட மாற்று தான் இருந்துச்சு. அந்த காலத்துல என்ன இருந்துச்சுன்னா காசு கொடுத்துட்டு வாங்குறதுங்கிறது ரொம்ப குறைவா இருந்தது.
ஒட்டகம் ஆட்டை கொடுத்துட்டு ஒட்டகத்தை வாங்குவாங்க, நெல்லை கொடுத்துட்டு கோதுமையை வாங்குவாங்க, கோதுமையை கொடுத்துட்டு பேரிச்சம்பழத்தை வாங்குவாங்க. அப்ப ரெண்டு சரக்குலையுமே மறைக்க வேண்டிய விஷயம் இருக்கும். அதனால ரெண்டு பேருக்கும் அதை சொல்றாங்க. இவனும் பொருளை தான் கொடுப்பான், அவனும் பொருளை தான் கொடுப்பான். இவன் பேரிச்சம்பழத்தை கொடுப்பான், அவன் கோதுமையை கொடுப்பான். கோதுமை மட்டமான கோதுமையை நல்ல கோதுமை கொடுத்துவிட்டு அவன் பேரிச்சம்பழத்தை வாங்கிடக்கூடாது. ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு என்ன செய்வான்? அரிசியை வாங்குவான். அரிசியை கொடுத்து ட்ரெஸ்ஸை வாங்குவான். இப்படி என்ன வேண்டாலும் வாங்குறதெல்லாம் பொருள்களை வைத்து தான் என்ன செய்வாங்க, வாங்குவாங்க. அதனால ரெண்டு பேருமே மறைக்கிற ஒரு கிரவுண்ட் அந்த காலத்துல இருந்துச்சு. நம்ம காலத்துல வந்து வாங்குறவன் மறைக்கிறதுக்கு வேலையே இல்லை. வாங்குற ஆனா என்ன மறைக்கலாம்? செக்கு கொடுத்து ஏமாத்தலாம். இந்தங்க அது என்ன, எனக்கு பேங்க்ல பணம் இருக்காது, இப்படி இந்த மாதிரி செய்யலாம் வாங்குறவன். இந்த மாதிரி மறைக்கிறது இந்த காலத்துல உண்டு. அந்த காலத்துல அப்படி கிடையாது. அப்ப எந்த வகையிலையும் மறைச்சிடக்கூடாது. ரெண்டு பேருமே ஒயின் கத்தமா, ரெண்டு பேரும் மறைத்தார்களே ஆனால் இவன் விற்கிற சரக்கை இவன் மறைச்சு, அவன் கொடுக்கிறது அவன் மறைச்சு, அந்த குறைபாடுகளை மறைத்து கதபா ரெண்டு பேரும் பொய் சொன்னார்களே ஆனால் முஹிகத்து பரக்கத் பைஹிமா, ரெண்டு பேருடைய வியாபாரத்தில் உள்ள பரக்கத் அழிக்கப்பட்டு விடும். இயற்கையாகவே வியாபாரத்துக்குன்னு ஒரு பரக்கத்து உண்டு, அந்த பரக்கத்து அழிஞ்சு போயிரும், பரக்கத்து இல்லாம ஆக்கிடுறான். உனக்கு என்ன காசு ரொம்ப கிடைச்ச மாதிரி உனக்கு தெரியும், ரொம்ப நம்ம ஏமாத்தி வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற உனக்கு தெரியும். ஆனால் என்ன செய்யணும், நீ ரொம்ப கவனமா இருக்கணும். அது மாதிரி வாங்குறவன்ட்டு நிறைய இருக்குங்க. நூறு ரூபாய் கொடுத்துட்டு மீதி கேட்கும்போது ஐநூறு ரூபா கொடுத்தா பாக்கி தாங்கம்மா, முன்னூத்தி ஐநூறு ரூபா கொடுத்தா பாத்துக்குவாங்க, கல்லாவுல கிடக்கும் அந்த ரூபாய். அங்க சண்டை போட்டு ஏன் ரூபா தான் அடிச்சு ஐநூறு ரூபா தந்தேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுறான். இது எப்படி உனக்கு பறக்கத்து இருக்கு? உனக்கு நானூறு ரூபா அப்போதைக்கு கிடைச்ச மாதிரி தெரியும். இது எப்படி, இது இது ஃப்ராடு மோசடி தானே, இது ஏமாத்துறது தானே. இது மாதிரியான ஒரு விஷயம் வந்து எந்த வகையிலும் வரக்கூடாது. வியாபாரியும் வந்து வாங்குற வாங்குறவனை ஏமாத்த நினைக்க கூடாது, மக்களும் வந்து வியாபாரியை போய் என்ன செய்யக்கூடாது, ஏமா யாரும் யாரையும் ஏமாத்தக்கூடாது. எதுக்கு நீ ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்தனு? இது ரொம்ப முக்கியமானது. அதாவது மர குறைகளை வந்து வெளிப்படுத்துங்க, எதையும் மறைச்சிடாதீங்க. எந்த குறை உங்களுக்கு தெரிகிறதோ அதை பகிரங்கமா பப்ளிஷ் பண்ணாம நீ என்ன செய்யக்கூடாது, ஒரு பொருளை விற்கவே கூடாது. இது வந்து புகாரியில ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி நூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி நூத்தி பதினாலு ஆகிய Hadhees கள்ல இது வந்து இடம் பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள், அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாக இருக்கிறான். லா யஹில்லு லி முஸ்லிமின், எந்த ஒரு முஸ்லிமுக்கும் ஹலால் கிடையாது, எந்த ஒரு முஸ்லிமுக்கும் அனுமதி கிடையாது. பா மின் அஹீஹி Bayan, தன்னுடைய சகோதரனிடத்தில் ஒரு பொருளை விற்கிறான். ஃபீஹி ஐபுன், அதுல ஒரு குறைபாடு இருக்கிறது. விற்கிற பொருள் என்ன இருக்குது, ஒரு டேமேஜோ ஒரு குறைபாடோ ஒரு பழுதோ இருக்கிறது. அந்த பழுது இருக்கக்கூடிய ஒரு பொருளை ஒரு விற்பானையானால் இல்லா பையனகு, அதை தெளிவுபடுத்தாத வரை அந்த வியாபாரம் ஹலால் கிடையாது. இதை விற்கும் போது இன்ன குறை இருக்குன்னு சொல்லாம நீங்க வித்துட்டீங்கன்னு சொன்னா அதுல இருந்து வரக்கூடிய லாபம் அந்த காசு எல்லாம் ஹராம் ஆகி போயிடும், ஹலால் ஆகாது, ஏமாத்திட்டதுனால. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு குறை இருந்தாலும் நம்மளா கண்டுபிடிக்காம, அதாவது கண்டுட்டா சொல்றது, அவன் அப்படியா நடிக்கிறது, அவன் ஏற்கனவே குறை இருக்குன்னு தெரியும், ஆமாங்க குறையில இருக்கு நீ வேற எடுத்துட்டு போங்க, இப்படி எல்லாம் அந்த விளையாட்டுல தேவையே இல்லை. இது குறைண்டா டேமேஜ் உனக்கு தெரியாம சிலது இருக்கலாம். நம்ம விற்கிற பொருள்ல குறை இருந்து முதலாளி அந்த கடைக்காரனை கண்டுபிடிக்காம இருக்கலாம். அப்படி இருந்தா காட்டணும்னு ஒத்துக்க, இல்லையா உனக்கு ஏற்கனவே தெரியும்னு சொன்னா அந்த குறையை நாமளே என்ன செய்யணும், முந்திக்கிட்டு வாங்குறவன் கண்டுபிடிக்கிற வரைக்கும் பார்த்துட்டு இருக்க கூடாது. கண்டுபிடிச்சவனு ஒத்துக்கிறதுக்கு பேர் நாணயம் கிடையாது. அவன் கண்டுபிடிக்க முன்னாடி நம்ம என்ன செய்யணும், முந்திக்கிட்டு இந்த மாதிரி என்னென்ன பிரச்சனை இருக்குது, இது வந்து வாங்கிட்டு போன நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, இது சாயம் போயிடும், இது கிழிஞ்சு போயிடும், இது சரியா வராது, அளவு குறைஞ்சிரும், நாற்பது மீட்டர்னு சொல்லுவோம், நான் முப்பது மீட்டரா போயிருங்க, வாங்கி போகாதீங்கன்னு இப்படி என்ன குறை இருக்கோ அவன் அறிந்திருக்கிற குறைகள் என்ன செய்யணும் மக்கள்கிட்ட சொல்லணும். இல்லைன்னா ஹராமா போயிரும். இது ஏன் ஹராமா போகுது? ஏமாத்துறதுனால. பொருளை கொடுக்குறோம், காசு வாங்குறோம், அது ஹராமுக்கு வேலையே இல்லை. எதனால ஹராம் ஆகுது? நீ மறைச்சிக்கல, குறைய சொல்லாம அந்த பொருளை வித்தீங்கள, அதனால அந்த வியாபாரம் என்னவாகி போயிடுது, இப்ப ஹராம் ஆகி விடுது ஒருத்தனை ஏமாத்துனதுனால. சரியான ஆதாரபூர்வமான Hadhees இப்னு மாஜாவுல ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு நவ்வாஸ் என்று ஒருத்தர் இருந்தார். அவர் தாபியை சேர்ந்தவர். அவர்கிட்ட ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு ஒட்டகம் இருந்தது. நோய்வாய்ப்பட்ட ஒட்டகம், அது அந்த நோய் என்ன நோய்னா இப்போ பார்த்தாலும் தண்ணி ரொம்ப குடிச்சிட்டே இருக்கும், அந்த மாதிரி நாக்கு வறட்சிங்கிற ஒரு நோய் அந்த ஒட்டகத்துக்கு வரும். அந்த நோய் உள்ள ஒரு ஒட்டகம் ஒன்று அவர்கிட்ட இருந்தது. இருந்தவுடனே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி அவர் போய் என்ன செய்யறாரு, ஒட்டகம் சந்தைக்கு போனவுடனே இந்த ஒட்டகம் நிக்குது. இதை வந்து அந்த நவாஸுங்கிறவருடைய அவர் விற்கிற அந்த இடத்துல போய் கேட்டவுடனே அந்த கடையில் இருந்த இவருடைய இன்னொரு கூட்டாளி பங்காளி வந்து வித்து விட்டார். வித்தவுடனே நவாஸ் வர்றாரு, எங்கப்பா அந்த ஒட்டகம், நோய் ஒட்டகம் இருந்துச்சு, அது என்ன பண்ண? அது வித்தாச்சு, ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டாரு. யார்கிட்ட வித்த? இந்த பெரியார் ஒருத்தர் வந்தாருன்னு சொல்லி இவர் இப்னு உமர் அடையாளம் சொல்றாரு. சொன்ன ஆகா பெரிய தப்பு பண்ணிட்டார், பெரிய மனுஷன் போய் இது போய் வித்துப்புட்டிய, அது நோய் உள்ள ஒருத்தர் சொல்லில நீ வித்துருக்கேன்னு சொல்லாம வித்துப்புட்டிய அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, நேர புறப்பட்டு அவர் இப்னு உமர்கிட்ட போய், இப்னு உமர் அவர்களை தெரியாம தான் வித்துவிட்டான், சொல்லிதான் வித்துருக்கேன்னு, நீங்க வந்து அதை திருப்பி தந்துருங்க, நான் வாங்கிக்கிறேன், உங்க காசு பிடிங்க அப்படின்னு. அவர் என்ன பண்றாரு, ஓட்டிட்டு போப்பாங்கிறாரு. ஓட்டிட்டு போன்னு சொல்லி திடீர்னு யோசனை வந்து சொல்றாரு, இல்ல இருந்துட்டு போகுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ஒரு ஒட்டகத்துக்கு நோய் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நோய் இன்னொரு ஒட்டகத்துக்கு தொத்தாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இருந்தா இருந்துட்டு போகுது, என்ன வரப்போகுதுனால வேற நோய்க்கு வரப்போதா, வேற ஒட்டகத்தை பாதிக்க போதா, நான் புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா அதுவா தொற்று நோய் இதனால வராதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் இந்த ஒட்டகத்தை வச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. பிரச்சனை என்னன்னு சொன்னா, ஒரு ஒரு சொல்லிக் கொள்ளாமல் அதை வித்துட்டோம்னு சொன்னா அதை திரும்பி வாங்குறதுக்காக ஒருத்தர் முயற்சி பண்றாரு. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, அதை திருப்பி கொடுக்கறதுக்கு அவங்களும் தயாராகிறாங்க. ஏன் இந்த மாதிரி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமுதாயத்தை பழக்கி இருந்தாங்க. குறைய சொல்லாம வித்து விட்டோம்னு சொன்னா நம்ம கடையில உள்ள பையன் என்ன செஞ்சான், ஒரு பொருளை வித்து விட்டான். அடே குறைய சொல்லி வித்தியா? இல்லைங்க சும்மா வித்துட்டேன். அடே யார்ட்டடா வித்தேன்னு பதறிட்டு ஓடணும். யார்கிட்ட வித்த சொல்லாம வித்து விட்டிய, தேடிக்கிட்டு போய் இந்தாங்க அதுல ஒரு குறை இருக்குங்க, அந்த குறையோட ஓகேன்னா வச்சுக்கிறீங்க, வேணாடி திருப்பி தந்துருங்க அப்படின்னு நம்ம கடையில் நமக்கு தெரியாம கடையில் உள்ள ஸ்டாஃப் யாராவது குறை உள்ள பொருளை வித்து விட்டார்களே ஆனால் நம்ம தேடி யாருக்கு வித்தான்னு விசாரி.